அர்த்தமுள்ள ஆலய வழிபாடு. சிறிய கோவிலா இருந்தாலும் சரி அல்லது பெரிய கோவிலா இருந்தாலும் சரி, அந்த கோவில் முன்னாடி ஒரு அழகிய கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரம் வைக்க என்ன காரணம், அப்படி அதனால என்ன பலன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த கொடிமரம் தண்டு சந்தனம், தேவதாரு, செண்பகம், வில்வம், மகிழம், பலா முதலிய மரங்கள்ல இருந்து செய்யறது வழக்கம். கொடிமரம் ராஜகோபுரத்தை விட அதிக உயரத்துல இருக்காது. ஆனா கருவறை விமானத்துக்கு நிகரா அமைஞ்சிருக்கும். கொடிக்கம்பத்தின் 5ல் 1 பாகம் பூமியில் உள்ளே புதிந்திருக்குமாறும் அதன் அடியிலிருந்து உச்சி வரை 7 பாகமாக்கி சதுர கோண வடிவங்களை அமைச்சிருப்பாங்க. பிரம்ம பாகம் என கூறப்படும் அடிபாகம் சதுரமாக இருக்கும். இது இறைவனின் படைப்பு தொழிலை உணர்த்தும். அதன் மேல் உள்ள எண்கோணமாயிருக்கும் பாகம் விஷ்ணு பாகமாகும். இது இறைவனின் காத்தல் தொழிலை குறிக்கும். அதற்கு மேல் உருண்டை நீண்ட பாகம் உருத்திரனை குறிப்பதால் அது இறைவனின் சங்கார தொழிலை குறிக்கும். எனவே கொடிமரம் என்பது மும்மூர்த்திகளையும் அவர்களின் முத்தொழில்களையும் உணர்த்துறதா குறிப்பிடுறாங்க. அப்படி பெருமையும் புகழும் வாய்ந்த கொடிமரம் தொட்டு சுற்றி வந்து வணங்க வேண்டும். கொடிமரம் மூலவருக்கு நிகரானது என்பதால கொடிமரம் அருகில் நின்று செய்யும் பிரார்த்தனை அனைத்தும் மூலவரிடம் எதிரொலிக்கும், விரைவில் நிறைவேறும் சொல்லி நம்பிக்கை இருக்கு. எனவே சுவாமி தரிசனம் செய்யறவங்க மறக்காமல் கொடிமரத்தை வணங்கி அருள் பெறுங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவலுக்கு நம்ம திலீப் ஆனந்த் பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.